திருச்சி என்ஐடியில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஒப்பந்த ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருச்சியில் என்ஐடி எனப்படும் தேசிய தொழில்நுட்ப கழக மாணவிகள் விடுதி அறையில் தனியாக இருந்த மாணவிக்கு ஒப்பந்த ஊழியரான மின்னியலாளர் ஒருவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கல்லூரி வளாகத்தில் உள்ள என்ஐடி இயக்குநர் அகிலாவின் வீட்டை முற்றுகையிட்டு முழக்கமிட்டதோடு விடிய விடிய அங்கேயே அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தோம் and which is which is highly needed for any student who studies no fix பண்ணுறதுக்காக ஒரு எலக்ட்ரிஷியன் வந்தார். He started exposing himself, he started touching himself very badly. Basically, he started masturbating in front of her. Told this to the warden. Uh, warden is telling like, இப்போ வந்துட்டு இருக்கு இப்போ வந்துட்டு இருக்க வைஃபை ஃபெசிலிட்டியை வந்து நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இதை தடு வரதை வந்து கெடுக்குறீங்களே, உங்களுக்கு இதனால தான் வைஃபை வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது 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 வந்து விக்டிம் பிளேமிங் தான். எப்பயுமே எல்லா பொண்ணுங்களுக்குமே நடக்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த பொண்ணுக்காக எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்குறோம். இன்னும் வேர்ஸாக போயிருந்திருக்கலாம், கொஞ்சம் அ- அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தனால அது எதுவும் நடக்காமல் போயிருக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
புகார் அளித்தபோது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மாணவிகளின் ஆடை குறித்து விமர்சனம் செய்த விடுதி காப்பாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாணவர்கள் கோரிக்கை வைத்தனர். மாணவ மாணவிகள் விடிய விடிய போராட்டம் நடத்தியதால் இது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் நேரில் சென்று விசாரணை நடத்தினார். பின்னர் பாலியல் தொல்லை கொடுத்த ஒப்பந்த ஊழியர் கதிரேசன் கைது செய்யப்பட்டார்.
வெளியிலேருந்து வர்ற ஆளை வந்து உள்ளர இன்ஸ்டிடியூஷன் வரும்போது சர்டிஃபை பண்ணியிருக்கணும், தெரியாத நபர்கள் வரக்கூடாது அப்படின்றத சொன்னாங்க. அதை என்ஷூர் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன். கதிரேசன்ற நபர் அவர் கைது செஞ்சாச்சு, அவர் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தியாச்சு. கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி அவர், ஸோ அது மாறிட்டே இருப்பாங்க. இந்த ஐஎஃப்ஹெச்ன்னு நினைக்கிறேன், இது ஒரு கம்பெனி கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனியில் இருக்கிற நபர். கூடுதலாக இனி வரும் காலங்களில் காவல்துறை எப்படி அணுகிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்குறோம், நம்பர் கொடுத்துருக்குறோம். அதை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
நம்ம ஏற்கனவே அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டோம். வார்டன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்கள் மீது வந்து மேனேஜ்மெண்ட்ல ஏற்கனவே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவர்கள் இன்டர்னலாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. நம்ம பாலியல் தொடர்பான புகார்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
இந்நிலையில் திருச்சி என்ஐடி விடுதி கண்காணிப்பாளர் மாணவிகளிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.